கியூ செவன் நேயர்களை இந்த வீடியோவிற்கு வரவேற்கின்றேன். இஸ்ரேல் காசா போர் சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது யூதர்களில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் இஸ்ரேல் இராணுவத்தில் சேர முடியாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த செய்தி வந்து உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதனுடைய பின்னணி என்ன, யார் இந்த யூதர்கள், அதாவது யூதர்களே ஒரு பிரிவினர், யார் இந்த பிரிவினர், இவருடைய கொள்கை, லட்சியங்கள், கோட்பாடுகள் என்ன, ஏன் இவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தில் சேர மறுக்கின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இஸ்ரேலில் வந்து ஹரேடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூத பிரிவினர் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ஆர்த்தோடாக்ஸ் பிரிவினர், அதாவது பழமைவாத கருத்துக்களை கொண்டவர்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உருவான போது இவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவான அளவில் இருந்திருக்குது. வெறும் நானூறு பேர் தான் வந்து இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் யூதர்களுடைய புனித நூலான தோரா அப்படிங்கிற அந்த நூலை படிப்பது, மத சடங்குகள் ஈடுபடுவது, மத ரீதியான வழிபாடுகள் ஈடுபடுவது. அதாவது எப்படி நம்ம ஊர்ல பூசாரிகள்னு சொல்லுவோமோ, அதே போல இஸ்லாமியர்கள் எப்படி வந்து ஆலிம்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமோ, அதே மாதிரி யூதர்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் தான் இந்த ஹரேடி யூதர்கள். ஆனால் பிற பிரிவினர், உதாரணத்துக்கு ஒரு கோயில் பூசாரி அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் வந்து சில கோயில்களில் பெர்மனண்டான பூசாரிகள் இருப்பாங்க, சில கோயில்களில் வந்து அவர் பூசாரியாகவும் இருப்பார், வேறொரு வேலையும் செய்வார். இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும். ஆனால் இந்த ஹரேடி யூதர்கள் வந்து இதுல இருந்து எப்படி வேறுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர்களுக்குடைய இவர்களுக்கு தேவையான அனைத்து செலவுகள், இவர்களுக்கு தேவையான வீடு, கல்வி உதவி எல்லாத்தையுமே இஸ்ரேல் அரசாங்கமே கொடுத்துருவாங்க. இவங்க வந்து வேலைக்கே போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும், குறிப்பாக இவங்க வந்து ஊரினுடைய ஒதுக்குப்புறங்கள்ல தான் இவங்க வந்து குடியிருப்பாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அனைவரும் கட்டாய இராணுவ பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் வந்து இருக்குது. பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த ஒரு ஆண் கட்டாயம் மூன்று ஆண்டுகள் இராணுவ பயிற்சி எடுக்கணும். பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த ஒரு இளம் பெண் கட்டாயமாக இரண்டு ஆண்டுகள் இராணுவ பயிற்சி எடுக்கணும். இது எல்லா யூதர்களுக்கும் பொதுவானது. ஆனால் இந்த ஹரேடி யூதர்களுக்கு மட்டும் அதிலிருந்து விலக்கு அளித்து அங்கே வந்து ஒரு சட்டம் நடைமுறையில் இருந்துச்சு. இதனால இவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா இராணுவத்துக்கு இவங்க போகலை. இவங்க வந்து மூன்று நேரமும் வந்து அவர்கள் வீட்டில் இருந்து அவர்கள் வந்து தோரா அப்படிங்கிற அந்த புனித நூலை வந்து படிப்பாங்க. யூத கல்விக்கூடங்கள்ல போய் வந்து அவங்க வந்து பெரியவர்கள் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க, வயது குறைந்தவர்கள் மாணவர்களாக அங்கே பாடம் க அந்த மத கல்வியை கற்றுக்குவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் என்ன ஆகுதுன்னா, இப்போ அவர்கள் வந்து தொடர்ந்து இவர்கள் திருமணம் செய்து கொள்ள அனுமதி இருக்குது. அப்ப என்னன்னா அவங்க தொடர்ந்து வீடுகளிலே இருக்கும்போது அவர்களுடைய குழந்தை பிறப்பு வீதம் அப்படிங்கிறது எல்லா யூதர்களையோட இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற இந்த புள்ளி விவரங்கள் தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த ஒரு ஹரேடி யூதருங்கிறவர் குறைந்தபட்சம் ஆறு குழந்தைகளை பெற்றெடுக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னு அப்படின்னு சொன்னா, இந்த நாற்பது ஆண்டுகள்ல இவர்களுடைய மக்கள் தொகைங்கிறது கிடுகிடுன்னு உயருது. இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இவங்க வந்து பதிமூன்று சதவீதமாக இவர்களுடைய மக்கள் தொகை உயர்கின்றது.
அப்போ வந்து இஸ்ரேல் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சின்ன நாடு. மொத்தத்துக்கே வந்து ஒரு எண்பது தொண்ணூறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட நாடு. அதுல பாதி பேர் வந்து வெளிநாடுகளில் இருப்பாங்க, அவங்க இங்கே குடியுரிமை வாங்கிட்டு இருப்பாங்க. இஸ்ரேல் மிலிட்ரி அப்படிங்கிறது வெறும் ஒரு ஏழு லட்சம் பேர், ஒரு மூன்று லட்சம் பேர் ரிசர்வ் படை, ஒரு மூன்று மூன்றரை லட்சம் பேர் வந்து பெர்மனன்ட் ஆர்மியில வந்து இருப்பாங்க. நவீன ஆயுதங்களை எல்லாம் வைத்திருந்தாலும் கூட, நிறைய ஃபண்ட்ஸ் வந்து அவங்கள்ட்ட இருந்தாலும் கூட, இராணுவத்துல போய் சண்டை போடுறதுக்கு அப்படின்னு வரும்போது அவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைவாக இருக்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஹரேடி யூதர்கள் மீது தொடர்ந்து ஒரு பார்வை வந்து செலுத்தப்படுது. அங்க இருக்கக்கூடிய மற்ற யூதர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, எப்படி இவர்களை மட்டும் நீங்க வந்து விடலாம், இவங்க மக்கள் தொகையை பாருங்க ரொம்ப அதிகரிச்சிருச்சு, அதனால இவர்களையும் நீங்கள் இராணுவ பயிற்சி கொண்டு வரணும், இராணுவத்திலையும் இவங்களுக்கு பணியாற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதனை எதிர்த்து தான் இந்த யூதர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் முழுவதும் போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா, அண்மையில ஒரு ஒரு இஸ்ரேலுடைய அமைச்சருடைய காரையே வந்து இவர்கள் வந்து அடித்து நொறுக்கி வன்முறையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து மரணிக்க கூட தயாராக இருக்கிறோம், ஆனால் இராணுவத்தில் சேர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இராணுவத்தில் பணியாற்றுவதற்கு தகுதி படைத்த அந்த ஹரேடி யூதர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலுக்கு வந்து உடனடியாக பத்தாயிரம் ஃபோர்ஸ் வந்து தேவை. ஏன்னா வந்து காசாவில் வந்து அவர்களுக்கு கடுமையான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் வந்து லெபனான்ல கடுமையான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து ஒரு பத்தாயிரம் புதிய படைகள் தேவை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது இந்த ஹரேடி யூதர்களை அதற்காக நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துல தொடுக்கப்படுது. அந்த வழக்குல இஸ்ரேலுடைய உயர் நீதிமன்றம் இந்த ஹரேடி யூதர்களையும் நம்ம கட்டாயமாக இராணுவ பயிற்சியில் ஈடுபடுத்தணும், அந்த சட்டம் அவர்களை விலக்கு அவர்களுக்கு விலக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த சட்டம் வந்து செல்லாது, இந்த அடிப்படையில் யார் இதற்கெல்லாம் கட்டுப்படுகின்றார்களோ அந்த ஹரேடி யூதர்களுக்கு மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய நிதி உதவி கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதனை எதிர்த்து தான் இந்த ஹரேடி யூதர்கள் என்பவர்கள் மிகப்பெரிய போராட்டங்களை இஸ்ரேலில் நடத்தி வருகின்றார்கள். இவர்கள் வந்து அந்த இராணுவத்திற்கு செல்வதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு சில காரணங்களை அவர்கள் சொல்கின்றார்கள். முதல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து நம்பிக்கையின் அடிப்படையில இஸ்ரேல் அப்படிங்கிற இந்த நாடு, இந்த நாட்டிற்கு இந்த நாடை வந்து ஒரு யூத நாடாக எங்களால் அங்கீகரிக்க முடியாது. ஏன்னா யூதர்களுக்கான நாடு என்பது மெசையா அவர் வந்ததற்கு பிறகுதான் அந்த மெசையா தான் யூத நாட்டை ஏற்படுத்துவார். எனவே அதுதான் உண்மையான யூத நாடு. இஸ்ரேல் என்பது யூத நாடு கிடையாது. எனவே அந்த யூத நாட்டுக்காக நாங்கள் இராணுவ பணியாற்ற முடியாது அப்படிங்கிறத ஒரு பிரிவினர் தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பிரிவினர் பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய உடல் தகுதி, எங்களுடைய உடல் வலிமை வந்து இராணுவத்திற்கு தகுதியற்றது. ஏன்னா நாங்கள் வந்து காலம் காலமாக நாங்கள் வந்து மத பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு இருந்ததுனால எங்களால் வந்து இராணுவத்தில் வந்து பணியாற்ற முடியாது, தினமும் ஜிம்முக்கு வந்து போக முடியாது, தினமும் கால்பந்து விளையாட முடியாது. எனவே வந்து இராணுவத்தில் இருப்பவர்கள் வந்து அதெல்லாம் வந்து அவங்க ப்ராக்டிஸாக டெய்லியும் வந்து தினமும் செய்து கொண்டு இருப்பார்கள். எங்களால் வந்து அப்படி செய்ய முடியாது. அடுத்ததாக இராணுவத்தில் போய் ஒருவரை கொல்வதோ அல்லது வந்து நாங்கள் கொல்லப்படுவதையோ வந்து எங்களுடைய மத நம்பிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளாது, நாங்கள் அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் சொல்லி யூதர்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள், ஹரேடி யூதர்கள் அப்படிங்கிறத நாம வந்து பார்க்க முடியுது. ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசாங்கம், குறிப்பாக நெதன்யாகு தலைமையிலான அந்த அரசாங்கத்திற்கு இப்போ புதிய தலைவலியாக இந்த யூதர்களின் போராட்டமும் உருவெடுத்திருக்குது அப்படிங்கிறத இந்த காசா தொடர்பான செய்திகளை நம்ம பார்க்கிறோம். மேலும் ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.